புறப்படு போனோம்.
மகளே, இதோ
தந்தையே, ஏனப்பா
திருமணம் அரங்கேற்றம் செய்துள்ளோம். வந்த வந்த நாட்டு மன்னர்கள்லாம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். 55 நாட்டிலே 55 நாட்டு மன்னர்களும் வந்து கொண்டிருக்கிறார்.
சரி, ஆகட்டும்.
நீங்கள் அமருங்கள். ஏறுங்கம்மா.
அப்பா
அமரம்மா.
மாமா,
சல்வமன்னா வணக்கம்.
உங்களுடைய பாதங்களுக்கு அனைவரும் வந்தனம்.
வாழ்ந்திருப்பாய்.
சுயவரம் என்று உரைத்தீர்கள்.
ஆமா,
இப்பொழுது காசி மாநகரம் வந்திருக்கின்றோம். யார் வந்து கொண்டிருக்கிறார்கள்? எந்த நாட்டு மன்னர்கள் வந்திருக்கிறார்கள்?
55 நாட்டு மன்னர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
யார் யார் பார்க்கலாம்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
பூமி கிட்ட பூலாக தத்தளிக்க மண்ணு மாட விண்ணு மாட மண்டல மண்டல சாண மாடு. நான் ஆரம் இல்லை, நான் முடிஞ்சு புள்ள, நான் தாசில்தார் இருந்திருக்கிறேன். ஏன் எனக்காக மட்டும் மரியாதை இல்லை?
ஐயா
குறையில்லை.
யார் சாமி?
வாருங்கள், வணக்கம். நீங்கள் எந்த நாட்டு மன்னன்?
ஆதமட்ட நாட்டுக்கு தெக்கத்த ராசா.
பாஸ், நீ தலையிலே இவ்வளவு முளைத்திருக்கிறது மீசை என்று.
அது குச்சி கணக்காரி வாங்கிட்டு போயிட்டான்.
சரி, ரைட்.
எனக்கு எங்க சேர இல்லை.
சிம்மாதனம் அமருங்கள்.
எங்கே சமாதானம்
இதுவா தெரிகிறது.
எனக்கு தெரியவில்லையே.
கண்ணாடி போடணும் நீங்க.
ஓ, அவன் எனக்கு சாலேஸ்வரமா? சரி, சத்தனா நிக்கிறேன், அமருகின்றேன்.
அமருங்கள். அடித்து விடுவார்கள்.
பிள்ளைங்க மேல உட்காந்துறாத.
கீழே உட்காருங்கள்.
நான் நின்னுக்கிறேன்.
அப்பா, உலக 56 தேசத்திலிருந்து மன்னாதி மன்னர்களும் மகடமூடி சூழ்ந்த வீரர்களும் ராஜாதி ராஜர்களும் எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க.
ஆமா,
இத்தனை பேர் யாராரும் எனக்கு அடையாளமே தெரியல. இவங்க யாராரு நான் கேக்குறேன், ஒரு ஆளை பேர் சொல்லிட்டு வரீங்களா?
ஆகட்டும்.
யாரா டேய் எட்டு வச்சுப்படா, என்ன மயிர் பண்றாங்க? வந்துதான் புடங்கறதுக்கு. அவர் எந்த நாட்டு மன்னர் அப்பா? அப்பா எனக்கு அறியா சொல்லும் அப்பா.
அப்படியா?
அவர் ஊரு என்ன பேரும் என்ன என் தந்தையாரே சொல்லும் அப்பா. அப்பா அங்க அதாவது முடியோட எங்க கதாயத்தோட இருக்கிறாருல்ல, அவர் எந்த நாட்டு மன்னர் அப்பா?
ஆமா, அவர்தான் ஆதமத்த நாட்டுக்கு திக்கத்த ராஜாமா.
அப்படியா
அப்படியே தான் சொன்னான். கிளவி மாப்பிள்ளையா?
அவங்க அம்மால தான் வச்சிருந்தேன்.
இன்னும் என்ன சந்தேகம்
அப்பா? அந்த மணமாகுடி தரித்த மன்னர் அவர் எந்த நாட்டு அரசர் அப்பா? அந்த வில்லன்ப கையிலேந்தும் வீரம் பாடுத்த மன்னர் அப்பா.
மகளே?
அங்க வில்லன்ப கையில் ஏந்தி வீர வீரமாவன் நிற்கிறார்ல, அவர் யாரு?
ஆமா, அவர்தான் சால்வ நாட்டை ஆண்டு வரக்கூடிய சால்வ மன்னன் அம்மா.
அப்படியா? இப்படி இந்த சுயவர மேடையிலே நிறுத்தி யாராரு எல்லாருமே சொல்லி இருக்கிறீங்க.
ஆமா, எத்தனையோ மன்னர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள்.
ஆமா. இருந்தாலும் அப்பா இன்னும் யாரு வருவாங்களா பார்க்கலாமே.
இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்.
இன்னும் நிறைய வருவாங்கல்ல.
ஆமா, பார்ப்போம்.
தந்தையே
உனக்கு என்னம்மா?
கேளு கேளுமா, கேளு கேளு கண்ணு.
அப்பா, அப்பா, இந்த ஜவுளி கடை பொம்மை போல இந்த மன்னர் யாருப்பா?
ஆதமத்தை ஆற்று நாளும் திக்கத்தராஜ்
ஆழமத்த நாட்டுக்கு திக்கத் ராஜாவா?
எங்களுக்கும் அழைப்பு வந்தது.
உனக்கு வந்துருச்சா?
ஆமா ஆமா, அதுக்குதான் வந்தேன்.
சரி ரைட்.
ஆமா, உங்ககிட்ட சிறப்பு திறமை இருக்கிறதாமே.
உங்களை நான் திருமணம் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். என்ன திறமையா?
எம்ஆர் ராதா மாதிரி குரல் வளத்துல மெயினான ஆளாமே.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
பேசுங்க. அதான் கேட்டாங்க. இருமுன்னு எடுத்துக்கலாம்.
காசிமன்னா
ஐயா,
எங்களுக்கு சும்மா தானா?
உங்களுக்கு சிம்மாசனம் இருக்கிறது.
சமாதானம் இல்லை.
நீ சண்டைக்கு வராதப்பா, மன்னர் கோவித்து விடுவார்.
ஒரு மனிதனுக்கு கோபம் இருக்கக்கூடாது. கோபப்பட்டால் லாபம் போச்சு.
ரைட்.
பரவாயில்ல பரவாயில்ல.
மன்னர்களே, அனைத்து நாட்டு ராஜர்களும் கேளுங்கள். எப்போது சுயமரம் நடக்கிறது.
சரி.
அதாவது எங்கள் மகள் கையிலே மாலையை கொடுத்து யார் கழுத்திலே அணிவிக்கிறாரோ அவருக்கு தான் பெண் அப்படி என்று அறிவிக்கிறேன்.
ஓஹோ, ஆமா, சரி.
மகளே,
மாமா,
உங்களுக்கான கணவரை
என்ன பேசுறாரு பாஸ் சால்மன் சொல்றாரு.
மாமா, எனக்கு ஒரு விவரம் தெரிய வேண்டும்.
எப்படி?
என்ன?
இங்கே வந்திருக்கிறார்கள் அல்லவா, அவருடைய பெயர் எனக்கு தெரிய வேண்டும். யாரா வந்திருக்கின்றார்கள்?
அனைவர்கள் பெயரும் தெரிய வேண்டுமா?
உண்மைதான். அவர் யார், அவர் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும்.
அவர்தான் காங்கேயன் பீஷ்மர், அஸ்தினாபுரத்து வேந்தன்.
என்ன வார்த்தை? காங்கையின் பீஸ்வரா?
ஆமா.
எவ்வளவு திமிரு இருக்கு அவனுக்கு. அவனும் ஒரு பிரம்மச்சாரி. அவன் வந்து இங்கு வந்திருக்கின்றான் என்றால் அவனுக்கு என்ன அருகதை இருக்கிறது?
நான் அதனால் தான் 55 நாட்டிற்குள் இதனை அனுப்பினேன். அஸ்தினாபுரத்துக்கு மட்டும் நான் அனுப்பவில்லை.
நீங்க அனுப்பாமல் எப்ப வந்திருக்கிறான் என்றால் அவனா ஒரு மடையனா?
அலையாத வீட்டிற்கு வந்திருக்கிறார் அவர்.
எவ்வளவு கர்வம் இருக்கு அவனுக்கு. மாமா, எனக்கென்றே பிறந்தவள், எனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் மனைவி போல் நடத்திருக்கிறார். அவள் இருக்கும் பொழுது என்னை மீறி யார் அவளை திருமணம் செய்ய முடியும்? பார்க்கலாம், அவன் யார் என்று பார்த்திருக்கிறேன்.
ஆகட்டும்.
கவனம் பேசு.
வேண்டா, இல்ல ஒரு செம்படவர் குலத்திலே சேர்ந்தவன். உனக்கு இதற்கு அருகதை இருக்குதா உனக்கு?
அறிவு இருக்குதா?
நான் செம்புட குலனா
பின்ன
பைத்தியக்கார மட்டற்ற மடையா.
அழைக்கு வாயை
நான் ஒரு சரியான சந்திரகுலத்தில் பிறந்தவன். என்னை பார்த்து செம்படவன் என்று உரைக்கின்றாய மடையனை பைத்தியக்கார மதிகட்டு பேசாதடா.
சந்திர குலத்திலா மூடா வாய மூதேவி நாயே.
உலங்கட்ட நாயே, என்ன பேச உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது?
செம்பட குலத்தில் பிறந்தவன் தானே நீ.
எட்டாம் சக்கரவர்த்தியாக விளங்கக்கூடிய அஸ்தபுரத்தை ஆளக்கூடிய மன்னன் நான் காங்கேயன். நான் எந்த செம்பட குலத்தில் பிறந்தேன் என்று என்னை பார்த்தாயடா பைத்தியக்கார. போதை மீறி தலைக்கு ஏறிவிட்டதுனால உன் புத்திமதி இல்லாமல் பேசாதே.
உனக்கு தான் ஏறிவிட்டது.
கங்காதேவி ஈன்றெடுத்த புத்திரன் நான். சத்திரனாக விளங்கக்கூடிய சந்தன மகாராஜனுக்கு பிறந்தவனடா நான். ஒருபோதும் நான் செம்பட குலத்தான் அல்ல. பைத்தியக்காரனை போல் நீ உளர வேண்டாம்.
பெண்பாடே இல்லாத உனக்கு எதுக்குடா இங்கு வர வேண்டிய அவசியம்?
பைத்தியமே. 55 தேசத்துக்கு நிகிதம் அனுப்பிய காசி மன்னன் என்னுடைய நாட்டிற்கு நிகிதம் அனுப்பாமல் இருந்தது என்ன காரணம், என்ன விவரம் என்று அறிந்து போகலாம் என்று வந்தேன். எப்பொழுது நீ ஏளன பேசினாயோ நான் விட்டு விட்டு போவனா என்ன?
பார்க்கலாமா?
பார்க்கலாம்
இந்த பெண்ணை யார் திருமணம் செய்தால் பார்க்கலாமா?
பார்க்கலாண்டா.
எனக்கென்றே பிறந்தவள், என் மீது ஆவல் கொண்டவள், நான் அவளை திருமணம் செய்வேன்.
அப்படியா?
யாராலையும் முடியாது.
நடக்கட்டும், பார்க்கலாம்.
திருமணம் செய்தாரே சால்வ மன்னனோ, திருமணம் செய்தாரே. என்ன ஆச்சரியம்! என்னடா
மடையனே, சுயவரம் என்று வந்துவிட்டால் அனைத்து நாட்டு மன்னர்களும் இருக்கிறார் என்றால் அனைத்து நாட்டு மன்னரை வென்றுவிட்ட பிறகுதாண்டா சுயவரம் செய்ய வேண்டும். இது கூட அறியாமல் தெரியாமல் வந்திருக்கக்கூடிய அற்ப பதுரணி கோழை போல் அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் மாலை போட செல்கின்றாயே, நீ ஒரு வீரனா?
அப்படியா? உனக்கு வீர தீரம்,
மடையனே, உன் நெஞ்சில துணிவிருந்தால், நீ வீரனாக இருந்தால் என்னை எதிர்த்து என்னை ஜெபித்து விட்டு வெண்ணை மாலை சூடடா பைத்தியக்காரா.
உன்னிடத்துல வீர தீர விருப்பமானால் உன்னிடத்துல சமர்கள் செய்ய பார்க்கலாம்.
ஆகட்டும், பார்க்கலாம்.
அட இடிலா கர்வம் கொண்ட அட மடையனா இங்கு வாரா மடைநில ஆசிரமம் பாவனைய நாடிருக்கு சண்டைக்கு வாடா இப்போ அமுத கொண்ட மடையர்களே.
ஏய்,
என்னடா பயந்து விட்டாயா?
என்னிடத்தில் சமர் புரிய நீ ஓர் சரியான ஆண்மகன் இல்லை.
அதனால
அதனால என் தம்பியே போதுமடா உன்னுடைய கொட்டத்தை அடக்க.
அப்படியா?
ஆமா தம்பி,
பார்க்கலாம்.
அண்ணா
அண்ணவனுடைய சிரத்தை விண்ணிலே பறக்க செய்.
சால்வனா, இந்த விசித்திர வீரியனை.
ஆமா, இந்த விசித்திர வீரியனா சமர்வார்த்தை.
ஆனா வாடா பயிலைங்களோ எனக்கு. நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா?
பாத்திரா சால்வனுடைய திறமையை.
உன் வீர தீரம் எங்கே? இந்த பீஷ்மாச்சாரிக்கு தம்பியாக இருந்து பாருலகம் எங்கும் என்னை கண்டால் காலனே வந்து விட்டான் என்று அஞ்சு நடுங்குவார்கள் அனைவரும். என்னுடைய தம்பியாக இருந்து அடி வாங்கி வந்திருக்கின்றாய் என்றால் உன்னை விட அந்த சால்வன் வீரன் தான். தம்பி, அண்ணன் இருக்கின்ற பொழுது உனக்கு என்ன பயம்? சற்று நீ அமைதியாக இரு, அண்ணவனை நான் பார்க்கின்றேன்.
ஆகட்டும்.
என்ன,
என் தம்பியை தான் அடித்தாய். உனக்கு துணிவிருந்தால் என்னிடத்தில் வாடா பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா.
சாவு காலடி கொண்டு தண்டால பாவி.
வாடா பார்க்கலாம். ஏண்டா வீரனை போல பேசுனீங்க? உன்னை பொற முதுகில் கட்டி ஓட வைத்திருக்கிறேன்.
டேய்,
டேய், இங்கதான்
நான் யார் என்று தெரியாமல் இப்படி செய்து விட்டாயா?
என் சால்வை தேசத்துக்கு.
என்ன செய்கிறேன் பார்.
என்னடா பண்ணுவ? என் நாட்டுக்கு வா.
என் நாட்டு வருவல்ல, அப்ப என் வழியாக தான் வந்தாகணும். அன்னைக்கு பாத்திரமாடா.
பார்க்கலாம் போடா. தம்பி.